என் செல்ல குழந்தையே, இன்று இரவு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் கைகளில் நிச்சயமாக இருக்கப் போகின்றது. என் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக பலன் உண்டு என்பதனை நீ உணர்ந்தாயானால் இன்று இந்த தாயின் வாக்கினை நீ தவிர்த்து விட மாட்டாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சத்தியத்தையும் நான் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். சட்டென்று ஒரே நாளில் ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவது என்பது சாத்தியமான விஷயம் கிடையாது. ஏனென்றால் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை நீ அனுபவித்துதான் அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். சட்டென்று மாயாஜால வித்தைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் காட்டிவிட முடியாது. அப்படி காட்டினாயானால் உன் வாழ்க்கை என்பது என்றென்றும் உனக்கு புரியாத புதிராகவே இருந்துவிடும். அதனால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நல்ல மாற்றங்களை என் பிள்ளை நீ சரியாக அனுபவித்து கொண்டால் போதும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையின் முன்வசமாக மாறுவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு எத்தனையோ நாட்கள் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்ற பொழுதெல்லாம், மனது உடைந்து தேம்பி அழுகின்ற நேரங்களில் எல்லாம் நமக்கான விடிவு காலம் என்றோ என்று நீ கண்ணீர் விட்டு கதறுகின்றாய். மற்றவர்களுக்கெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதே, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த யோசனையே முதலில் தவறு. ஏன் தெரியுமா? அடுத்தவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவதை எண்ணி நீ வருத்தப்படுவாயானால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை நீ உணராமல் இருக்கிறாய் என்று அர்த்தம். ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் திறமைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். உனக்கும் அப்படித்தான். நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்களும் நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்தவர்களை வேடிக்கை பார்ப்பதனாலும் அடுத்தவர்களுக்கு இதுவெல்லாம் நடக்கின்றதே என்று நீ எண்ணுவதனாலும் தான் உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இனியாவது உன் அம்மா நான் சொல்வதை கேட்டு சுற்றி இருக்கின்றவர்களின் மனநிலையை பற்றி யோசிக்காமல் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பற்றி மட்டும் நீ தெளிவாக சிந்தித்து உனக்கான நன்மைகளை மட்டும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும்.
என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவாக்கிவிட இந்த வராகி எப்பொழுதுமே பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ எந்த காலகட்டத்திலும் நமக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி பெரிதாக கவலைப்படாதே. ஏன் தெரியுமா? நீ கவலைப்பட்டாயானால் நடக்கின்ற நன்மை கூட நடக்காமல் போய்விடுகின்றது. நீ அதை பற்றி சரியாக உணராமல் தான் இத்தனை காலமும் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டாய். இனிமேலாவது நடப்பதை எல்லாம் என் பிள்ளை பெரிதாக யோசிக்காமல் வரும்பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஒரு முறை எண்ணிப்பார். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். என் பிள்ளையே, பல நாள் உன்னுடைய காத்திருப்புக்கு பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். நாம் நினைத்த நேரத்தில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கவில்லையே, நமக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு நடக்கின்ற நேரம் கிடைக்கின்ற நேரம் நம் வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷங்கள் நம்மை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழ பழகி கொண்டால் போதும். என் தங்கமே, வேண்டும் என்றே பல சூழ்ச்சிகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நடக்கும். வேண்டும் என்றே பல மாற்றங்களை வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க பலர் முயற்சிகளை செய்வார்கள். எப்படி தெரியுமா? அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு சில விஷயங்களை நீயாக செய்ய தொடங்குவாயல்லவா? அப்பொழுதுதான் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்பொழுது அடுத்தவர்களின் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாயோ, எப்பொழுது அடுத்தவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று நம்புகின்றாயோ, அப்பொழுதே நீ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து விடுவாய். அந்த மாற்றம் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத மாற்றம். இந்த மாற்றத்தினால்தான் உன் வாழ்க்கையில் மிகவும் பெரிய பெரிய கெடுதல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீயாக ஆசைப்பட்டு சில விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவாக்க வேண்டும். யார் நினைத்தாலும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் செய்ய முடியாது என்கின்ற உணர்வு எப்பொழுதுமே உனக்குள் இருக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்குள் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றால் என் பிள்ளை, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்த அத்தனை சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நீ மாற்ற வேண்டும். கிடைப்பது நமக்கானது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் உன் வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் நினைத்தால் நம் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையே கிடையாது. அதனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்து விட்டாலே போதும். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களை நான் வாழ்க்கையாக்கி தர நினைக்கிறேன் என்றால் அதை சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் நீ அனுமதிக்க கூடாது. உன் எண்ணங்களை மாற்ற முயற்சி செய்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து எப்பொழுதுமே நீ தூரமாக விலக்கி வைத்து விட வேண்டும். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களினால்தான் நீ இத்தனை கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. இவர்கள் நினைத்து ஒரு விஷயத்தை சாதித்து விட முடியும் என்றால் நீ நினைத்தால் எத்தனை விஷயங்களையோ சாதிக்க முடியும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பவனுக்கே இங்கு காலம் என்றால் நல்லது நினைப்பவன் எப்பொழுது வீறு கொண்டு எழுவது? அடுத்தவர்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். என் பிள்ளையே, உனக்கான நேரம் வரும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கென்று என்ன இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழத் தொடங்க வேண்டும். யாரும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாதபடி நீ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் உனக்கு நல்லதொரு மனநிலையில் நீ எதிர்பார்த்த விஷயம் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளை, நீ செய்கின்ற ஒவ்வொரு பூஜைகளும் நீ தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் நல்ல பலன்களை கொடுக்கும். அதைத்தான் இந்த வராகி இன்று உன்னிடத்தில் அத்தனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று அம்மா ஆணித்தரமாக சொல்லிவிட்டேன் என்றால் ஒரு பேச்சும் அதற்கு மறு பேச்சு கிடையாது என்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை நல்லதை நோக்கி பயணிக்கிறோம் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து கொண்டே இரு.
யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. யாரும் உன்னை அத்தனை சுலபமாக காயப்படுத்திவிட முடியாது. நல்லதை நினைத்து நல்லது செய்கின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் என்றென்றுமே நல்லதுதான் நடக்கும். நீ செய்கின்ற எந்த ஒரு செயலும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது நீ என் பிள்ளையாக வாழத் தொடங்கு. வராகியின் பிள்ளைகள் ஒருபொழுதும் தன் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். ஒரு நாளும் அடுத்தவர்களை கண்டு பயம் கொள்ள மாட்டார்கள். தவறு செய்யாமல் யாருக்கும் அடிபணிந்து நிற்க மாட்டார்கள். இதை புரிந்து கொண்டு என் பிள்ளை இனி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்த வேண்டும். அம்மாவின் அன்பு என்றென்றும் உன்னோடு இருந்து கொண்டிருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் உன்னை சந்தித்த இந்த தாய் உன் வாழ்க்கையையும் நல்ல நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வருவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.